முக்கிய செய்தி, அரசு சட்டக் கல்லூரிகளில் பேராசிரியர்களை நியமிக்க முடியாவிட்டால் கல்லூரிகளை இழுத்து மூடிவிடலாம் என உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, வணக்கம். தற்போது தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
தமிழகத்தில் உள்ள அரசு சட்டக் கல்லூரிகளில் காலியாக உள்ள இணை பேராசிரியர் பணிக்கு நேரடி நியமனங்கள் மேற்கொள்ள கோரி வசந்தகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்திருந்தார். கடந்த ஆறு ஆண்டுகளாக இந்த வழக்கானது நிலுவையில் இருந்த நிலையில் நீதிபதி பட்டு தேவானந்த் முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது சட்டக்கல்வி இயக்குனர் வந்து அவர் தாக்கில் அவர் அவர் தரப்புல வந்து ஒரு பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுல வந்து தமிழகத்தில் உள்ள பதினைந்து அரசு சட்டக்கல்லூரிகளில் அனுமதிக்கப்பட்ட இருபது இணை பேராசிரியர்கள் பணியிடங்களில் பத்தொன்பது பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும், மொத்தமுள்ள இருநூத்தி ஆறு உதவி பேராசிரியர் பணியிடங்களில் எழுபது பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த பதில் மனுவை ஆய்வு செய்த நீதிபதி அரசு சட்டக்கல்லூரியில் அதிக காலியிடங்கள் இருப்ப இருப்பது வந்து மிகவும் துரதிருஷ்டவசமானது என்று ஒரு அதிருப்தியை வந்து பதிவு செய்தார். மேலும் காலியாக உள்ள உதவி பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் பணியிடங்களை நிரப்பாமல் மாணவர்களுக்கு முறையான சட்டக்கல்வியை வழங்க முடியாது என தெரிவித்த நீதிபதி, சட்டம் படித்து வழக்கறிஞராக விரும்பும் எதிர் விரும்பும் எதிர்கால தலைமுறையை இது வந்து அழித்து விடும் என்பதையும் நீதிபதி வந்து குறிப்பிட்டு தெரிவித்தார். முறையான தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை நிரந்தரமாக நியமிக்க முடியாவிட்டால் சட்டக்கல்லூரிகள் அனைத்தையும் வந்து மூடி விடுவது நல்லது என்று நீதிபதி வந்து ஒரு அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். தகுதியான ஆசிரியர்களை நியமிக்காமல் கௌரவ விரிவா விரிவுரையாளர்கள் மூலம் பாடம் நடத்துவது மாணவர்களின் எதிர்காலத்தை பாழாக்கிவிடும் என்பதையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் அவருடைய உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். அரசு சட்டக்கல்லூரியில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர், இணை பேராசிரியர் பணியிடங்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் நிரப்புவதற்கான செயல் திட்டத்தை குறித்து விளக்கம் அளிக்கும்படி தமிழக அரசின் சட்டத்துறை செயலாளருக்கு உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கின் விசாரணையை வந்து பதினைந்தாம் தேதி ஒத்திவைத்திருக்கிறார். அன்றைய தினம் வந்து சட்டத்துறை செயலாளர் வந்து நீதிமன்றத்தில் நேரில் நேரில் ஆஜராகி விளக்க விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அந்த உத்தரவில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி. தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.